பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. ஞாயிறு, செப்டம்பர் 7, 1884. தட்சிணேஸ்வர கோவிலில் பக்தர்களுடன். குருதேவர் தமது அறையில் சிறிய கட்டிலின் மீது பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். மணி 11 இருக்கும். இன்னும் மதியம் சாப்பிடவில்லை. நேற்று குருதேவர் அதர்சேனின் வீட்டிற்கு பக்தர்களுடன் சென்றிருந்தார். ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் பக்தர்கள் ஆனந்தம் கொண்டாடினர். இன்று இங்கு சியாம்தாஸ் பாடுவதாக இருந்தார். பாடலில் மகிழ்கின்ற குருதேவரை தரிசிக்க பக்தர்கள் திரளாக வந்து கூடியிருந்தனர். முதலில் பாபுராம், மா, ஸ்ரீராம்பூரை சேர்ந்த பிராமணர், மனமோகன், பவநாத், கிஷோரி, பிறகு சுனிலால், ஹரிபதன் முதலியோர் வந்தனர். மெல்ல மெல்ல முகர்ஜி சகோதரர்கள் ராம், சுரேந்திரர், தாரக், அதர், நிரஞ்சன் ஆகியோரும் வந்தனர். லாட்டு, ஹரிஷ், ஹாஸ்ரா ஆகியோர் தட்சிணேஸ்வரத்திலேயே தங்கியிருந்தனர். ராம்லால் காளிதேவிக்கு பூஜை செய்து வந்தார். குருதேவரையும் கவனித்துக் கொள்வார். ராம் சட்டர்ஜி விஷ்ணு கோவிலில் பூஜை செய்தார். இவரும் இடையிடையே வந்து குருதேவரின் தேவைகளை கவனித்துக் கொள்வார். லாட்டுவும் ஹரிஸும் குருதேவரின் சேவையில் ஈடுபட்டிருந்தனர். மா வந்து குருதேவரை வணங்கினார். குருதேவர் அவரிடம், என்ன நரேந்திரன் வரவில்லையா என்று கேட்டார். நரேந்திரனால் அன்று வர இயலவில்லை. ஸ்ரீராம்பூரை சேர்ந்த பிராமணர் ராம்பிரசாதரின் பாடல்கள் அடங்கிய நூலை கொண்டு வந்திருந்தார். அதிலிருந்து சில பாடல்களை குருதேவருக்கு படித்து காட்டினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பிராமணரிடம் கேட்டார், கொஞ்சம் படி பார்க்கலாம். பிராமணர் பாடினார், ஆடையை அணிந்து கொள் அன்னையே, உன் ஆடையை அணிந்து கொள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நிறுத்தப்பா, இந்த ஆடை காடை பாட்டையெல்லாம் விட்டுவிட்டு பக்தியை எழுப்புகின்ற பாட்டை படி. பிராமணர் பாடினார், அன்பே உருவாம் அன்னை காளியை அறிந்தவர் யாரோ உலகம் தனிலே. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், நேற்று அதர்சேனின் வீட்டில் பரவச நிலையில் ஒரே பக்கமாக உட்கார்ந்திருந்ததில் காலில் வலி கண்டிருக்கிறது. அதனால் இனி எங்கே போனாலும் பாபுராமையும் கூட்டி செல்ல வேண்டும். அவன் புரிந்து கொள்வான். இவ்வாறு கூறிவிட்டு குருதேவர் பாட ஆரம்பித்தார். என் மன கருத்தினை எப்படி சொல்வேன்? நண்பனே பேசிட தடையென்றோ உள்ளது. என் மன வேதனை அறிந்திடும் நண்பன் இல்லையேல் எப்படி நான் உயிர் வாழ்வேன்?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பவுல்கள் இது போன்ற பாடல்களை பாடுவார்கள். வேறு பாடல்களும் உண்டு. ஓடேந்தி திரியும் துறவியே சற்று நில், ஒளிமயமான உனது முகத்தை காண்பேன். சாக்த நெறி சிந்தனை கவுல் என்கிறது. வேதாந்த நெறி பரமஹம்சர் என்கிறது. பவுல் வைணவர்களின் நெறி சாயி என்கிறது. சாயிக்கு மேல் எதுவும் இல்லை. பவுல் சித்தனானால் சாயி ஆகிறான். அவனுக்கு எந்த வேறுபாடும் இல்லை. எல்லாம் ஒன்றாகி விடுகிறது. அவன் அணியும் மாலையில் ஒரு பாதி துளசி மணி, மறு பாதி பசுவின் எலும்பு மணிகளாக இருக்கும். இந்துக்களின் நீரும் முஸ்லீமின் பீரும். சாயிக்கள் ஆலேக் ஆலேக் என்கிறார்கள். வேதநெறி பிரம்மம் என்பதை அவர்கள் ஆலேக் என்கிறார்கள். உயிர்களை பற்றி கூறும்போது ஆலேக்கிலிருந்து வந்தன, ஆலேக்கிற்கு போகின்றன. அதாவது ஜீவாத்மா தோன்றா நிலையிலிருந்து தோன்றி அதிலேயே லயமடைகிறது. வாயுவை பற்றி தெரியுமா என்று கேட்பார்கள். அதாவது குண்டலினி விழித்தால் இடை பிங்கலை சுழுமுனை நாடிகளின் வழியாக மகாவாயு மேலே எழுகிறதே அதைத்தான். நீ எந்த படியில் இருக்கிறாய் என்று கேட்பார்கள். 6 படிகள், அதாவது 6 சக்கரங்கள் உள்ளன. 5வது படியில் இருக்கிறான் என்றால் அவனுடைய மனம் விசுத்த சக்கரத்திற்கு உயர்ந்திருக்கிறது என்று பொருள். மாவிடம் கூறினார், அப்பொழுது அருவக்காட்சி கிடைக்கிறது. ஒரு பாட்டில் இந்த கருத்து இருக்கிறது. இவ்வாறு கூறிவிட்டு குருதேவர் பாட ஆரம்பித்தார். துலங்கும் அதன் நல் இதழ்களிலே சூட்சுமமான ஆகாசம் ஒளிந்து கிடக்கும். அதை கடந்தால் உள்ள இந்த பிரபஞ்சம் ஆகாசத்தில் கரைந்துவிடும். ஒரு பவுல் வந்திருந்தான். அவனிடம் உன் சாறு வற்றிவிட்டதா, சட்டியை இறக்கிவிட்டாயா என்று கேட்டேன். சாறு எந்த அளவுக்கு கொதித்து வற்றுமோ அந்த அளவுக்கு அது ரிஃபைன் ஆகும். முதலில் கரும்புச்சாறு, அடுத்து வெல்லம், பிறகு சீனி, பிறகு கற்கண்டு. படிப்படியாக மேன்மேலும் ரிஃபைன் ஆகிறது. சட்டியை எப்போது இறக்குவது, அதாவது சாதனைகள் எப்போது நிறைவடையும், புலன்களை எப்போது வெற்றி கொள்வோமோ அப்போது. அட்டை உடலில் ஒட்டிக்கொண்டு இரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருந்தால் அதன் மீது சுண்ணாம்பை தடவினால் அது தானாகவே வீழ்ந்து விடுகிறது. அதுபோல் புலன்களும் சக்தியற்று போகின்றன. பெண்ணுடன் வாழ்ந்தாலும் பெண்ணின்பம் இல்லை. பவுல்களுள் பெரும்பாலானோர் ராதா தந்திரத்தை கடைபிடிக்கின்றனர். பஞ்ச தத்துவ சாதனைகளில் ஈடுபடுகின்றனர். நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாச தத்துவம், அதாவது மலம், மூத்திரம், ரஜஸ், விந்து இவைகளைக் கொண்டு சாதனை செய்கின்றனர். இவையெல்லாம் தூய்மையற்ற சாதனைகள். கழிவறை வழியாக வீட்டிற்குள் செல்வது போன்றது.
நான் ஒரு நாள் வராந்தாவில் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். அப்போது கோஷ்பாரா நெறியை சேர்ந்த ஒருவன் வந்தான். அவன் என்னிடம், நீ உண்கிறாயா அல்லது யாருக்காவது ஊட்டுகிறாயா என்று கேட்டான். அதாவது உள்ளே பகவான் இருப்பதை சித்தன் காண்கிறான். இந்த நெறியிலுள்ள சித்தர்கள் மற்ற நெறியினரை ஜீவன் என்கிறார்கள். மற்ற மதத்தினருடன் பேச மாட்டார்கள். இங்கு ஜீவன் இருக்கிறான் என்று கூறிக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு பவுலை நான் காமார்புகூரில் பார்த்திருக்கிறேன். அவளது பெயர் சரிபாதர். இவர்கள் தங்கள் நெறியினரின் வீட்டில் சாப்பிடுவார்கள். மற்ற நெறியினரின் வீட்டில் உண்ண மாட்டார்கள். மல்லிக் வம்சத்தினர் சரிபாதரின் வீட்டில் சாப்பிட்டார்கள். ஆனால் ஹிருதயனின் வீட்டில் சாப்பிடவில்லை. ஹிருதயனை ஜீவன் என்றார்கள். நான் ஒரு நாள் ஹிருதயனுடன் அவளுடைய வீட்டிற்கு சென்றேன். துளசி செடிகள் நிறைய நட்டிருந்தாள். எனக்கு பட்டாணி சேர்த்த பொறி கொடுத்தார்கள். நான் சிறிது சாப்பிட்டேன். ஹிருதயன் அதிகமாக உண்டான். அதனால் சுகக்கேடும் வந்தது. அவர்கள் சித்த நிலையை சகஜ நிலை என்கிறார்கள். ஒரு பிரிவினர் சகஜ் சகஜ் என்று சொல்லிக்கொண்டு திரிவார்கள். சகஜ நிலைக்கு இரண்டு அடையாளங்கள் உள்ளன. ஒன்று, உடலில் கிருஷ்ண மணம் இருக்காது. இரண்டாவது, வண்டு பூவில் உட்காரும், ஆனால் தேன் உண்ணாது. கிருஷ்ண மணம் இருக்காது என்றால் இறை உணர்வுகள் எல்லாம் உள்ளேயே இருக்கும். வெளியில் எந்த அடையாளமும் தெரியாது. வாயினால் ஹரிநாமத்தை கூட உச்சரிக்க மாட்டான். மற்றொன்று, பெண்ணிடம் அறவே பற்று இருக்காது. புலன்களை வென்றவன். இவர்கள் தெய்வ பூஜை, உருவ பூஜை எல்லாம் லைக் செய்வதில்லை. உயிருள்ள மனிதர்களை நேசிக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுள் ஒரு பிரிவினரை கர்த்தா பஜா என்கிறார்கள். கர்த்தா என்றால் குரு. குருவை இறைவனாக போற்றுதல், வழிபடுதல். பார்த்தாயா, எத்தனை விதமான மதங்கள்! ஒவ்வொரு மதமும் ஒரு பாதை. எண்ணற்ற மதங்கள், எண்ணற்ற வழிகள். இதில் வழி எது என்று பவநாத் கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏதாவது ஒன்றை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். மாடியை நல்ல படிக்கட்டு வழியாக அடையலாம், ஏணியில் ஏறி அடையலாம், கயிற்று ஏணி வழியாகவோ வெறும் கயிற்றை பற்றி கொண்டோ மூங்கிலை பிடித்து கொண்டோ அடையலாம். ஆனால் அங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால் என்று இருந்தால் பயனில்லை. ஒன்றை மட்டுமே இறுக பற்ற வேண்டும். இறையனுபூதி வேண்டுமானால் ஏதாவது ஒரு பாதையை உறுதியாக பற்றி கொண்டு முன்னேற வேண்டும். ஒவ்வொரு மதமும் பாதையே என்பதை அறிந்து கொள். என்னுடைய பாதைதான் சரியானது, மற்ற யாருடைய பாதையும் சரியல்ல என்ற எண்ணம் கூடாது. வெறுப்பு கூடாது. அது சரி, என்னுடைய வழி எது? கேசவர் என்னிடம், நீங்கள் எங்கள் நெறியினர், அருவத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறுவதுண்டு. நான் அவர்களை சேர்ந்தவன் என்கிறார் சசதர். விஜயரும் நான் அவருடைய நெறியை பின்பற்றுபவன் என்கிறார்.
நான் எல்லா நெறிகளையும் பின்பற்றி இறைவனிடம் சென்று விட்டேன். ஆகவே எல்லா வழிகளையும் அறிவேன். எல்லா மதத்தினரும் என்னிடம் வந்து அமைதி பெறுகின்றனர் என்பதை குருதேவர் சுட்டி காட்டுகிறாரா? மா முதலிய ஓரிரு பக்தர்களுடன் குருதேவர் முகம் கழுவுவதற்காக பஞ்சவடியை நோக்கி சென்றார். பகல் 12 மணி. கங்கையில் நீரேற்றம் உண்டாகும். அதை கேட்டு குருதேவர் பஞ்சவடியில் சிறிது நேரம் காத்து நின்றார். பிறகு பக்தர்களிடம் கூறினார், நீரேற்றமும் நீர் இறக்கமும் எத்தனை அற்புதமான விஷயங்கள்! இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும். இவையெல்லாம் கடலின் அருகில் உள்ள நதிகளில்தான் ஏற்படும். கடலிலிருந்து தொலைவில் உள்ள நதிகள் ஒரே போக்குடன் தான் ஓடும். இதன் பொருள் என்ன? ஆன்மீக வாழ்வில் இதன் கருத்தை இணைத்து பாருங்கள். இறைவனுக்கு அருகில் இருப்பவர்களிடம்தான் பக்தி, பரவசம் எல்லாம் வருகின்றன. ஈஸ்வர கோடி போன்ற ஏதோ ஓரிருவர் மகாபாவனை, பிரேமை போன்றவற்றை பெறுகிறார்கள். மாவிடம், அது சரி, நீரேற்றம் நீரிறக்கம் ஏன் ஏற்படுகிறது? மா கூறினார், சூரிய சந்திரர்களின் ஈர்ப்பு ஆற்றலால் இவை ஏற்படுகின்றன என்று மேலை நாட்டு வான இயல் கூறுகிறது. இவ்வாறு கூறிவிட்டு மா தரையில் பூமி, சந்திரன், சூரியன் இவற்றை வரைந்து அவை இயங்குவதை விளக்கினார். குருதேவர் சிறிது பார்த்துவிட்டு பிறகு, போதும், நிறுத்து, இதையெல்லாம் காண என் தலை கிர்ரென்று சுற்றுகிறது என்றார். இவ்வாறு பேசிக்கொண்டிருந்த போதே நீரேற்றம் தொடங்கிவிட்டதென்று கூக்குரல் எழுந்தது. அலைகள் உருண்டு புரளலாயின. தண்ணீர் கோவிலின் கரையில் வேகமாக மோதி வடக்கு நோக்கி பாய்ந்தது. குருதேவர் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தார். தொலைவில் ஒரு படகு தத்தளித்ததை கண்ட குருதேவர் குழந்தையைப் போல், அதோ பார், அந்த படகை பார், என்னாகுமோ தெரியவில்லையே என்று கூறினார். மாவுடன் பேசிக்கொண்டே குருதேவர் பஞ்சவடியில் வந்தார். அவரது கையில் குடை இருந்தது. அதை பஞ்சவடி மேடை மீது வைத்தார். பள்ளி மாணவன் நாராயணனை பற்றி பேச்சு எழுந்தது. குருதேவர் அவனிடம் சாட்சாத் நாராயணனை கண்டார் போலும். அதனால்தான் அவனை மிகவும் நேசித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நாராயணனின் சுபாவத்தை கவனித்தாயா? குழந்தைகள், பெரியவர்கள் என்று எல்லோரிடமும் கலகலப்பாக பழகுகிறான். விசேஷ சக்தி இல்லாவிட்டால் இது சாத்தியமல்ல. மற்றவர்களும் அவனை நேசிக்கின்றனர். நீ சொல், அவன் உண்மையிலேயே எளிய சுபாவம் கொண்டவன்தானா? மா கூறினார், ஆம் சுவாமி, மிகவும் எளிய சுபாவம் உடையவன் என்றுதான் தோன்றுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உன்னிடம் அவன் வருவது உண்டாமே? ஆம் சுவாமி, ஓரிரு முறை வந்திருக்கிறான் என்றார் மா. நீ அவனுக்கு 1 ரூபாய் கொடுப்பாயா அல்லது காளியை கொடுக்க சொல்லட்டுமா என்று குருதேவர் கேட்டார். வேண்டாம், நானே கொடுக்கிறேன் என்றார் மா.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நல்லது. இறைவனிடம் பக்தி உள்ளவர்களுக்கு கொடுப்பது நல்லது. பணம் நல்ல வகையில் உபயோகப்படும். எல்லாவற்றையும் குடும்பத்திற்கு செலவு செய்து என்ன பயன்? கிசோரிக்கு பிள்ளைக்குட்டிகள் எல்லாம் உண்டு. வருவாய் குறைவு, ஈடுகட்ட முடியவில்லை. அவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுப்பதாக நாராயணன் சொல்லியிருந்தான். நாராயணனுக்கு அதை ஒரு முறை ஞாபகப்படுத்து. மா பஞ்சவடியில் நின்று கொண்டிருந்தார். குருதேவர் சவுக்கு தோப்பிற்கு சென்றுவிட்டு சிறிது நேரத்தில் திரும்பி வந்தார். மாவிடம், நீ போய் என் அறைக்கு வெளியே ஒரு பாயை விரிக்க சொல். சிறிது நேரத்தில் அங்கு வருவேன். சற்று படுத்துக்கொள்ள வேண்டும் என்றார். அறைக்கு திரும்பி வந்த குருதேவர் கூறினார், குடையை எடுத்து வர எல்லோரும் மறந்து விட்டீர்கள். எல்லோரும் சிரித்தனர். எப்பொழுதும் பரபரப்பாக இருப்பவர்களுக்கு கண்முன் இருப்பது கூட தெரிவதில்லை. ஒருவன் புகைக்குழலுக்கு நெருப்பிற்காக பக்கத்து வீட்டிற்கு சென்றான். ஆனால் அவன் கையிலேயே லாந்தர் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. இன்னொருவன் துண்டை காணாமல் அங்குமிங்கும் தேடினான். கடைசியில் அது அவன் தோளிலேயே கிடந்தது. காளி கோவில் அன்னப்பிரசாதம் வந்தது. குருதேவர் சாப்பிட்டார். மணி சுமார் 1. பிறகு சிறிது ஓய்வு கொள்ள விரும்பினார். அறையில் பக்தர்கள் இன்னும் உட்கார்ந்திருந்தனர். ஹரீஷ், நிரஞ்சன், ஹரிபதன் முதலானோர் பிரசாதத்திற்காக கோவில் மடப்பள்ளிக்கு செல்ல இருந்தனர். ஹரீஷிடம் குருதேவர் கூறினார், நீங்கள் உங்களுக்காக இந்த மாம்பழ சாற்றை எடுத்து செல்லுங்கள் என்று கூறினார். குருதேவர் சற்று படுத்துக்கொண்டார். பாபுராமிடம், பாபுராம், இங்கே பக்கத்தில் கொஞ்சம் வாயேன் என்றார். அதற்கு பாபுராம், நான் வெற்றிலை மடித்து கொண்டிருக்கிறேன் என்றார். அது இருக்கட்டும் என்றார் குருதேவர். குருதேவர் ஓய்வெடுத்தார். முகர்ஜி சகோதரர்கள் சுனிலால், ஹரிபதன், பவநாத், தாரக் முதலான பக்தர்கள் மகிழ மரத்தின் அடியிலும் பஞ்சவடியிலுமாக உட்கார்ந்திருந்தனர். தாரக் பிருந்தாவனத்திலிருந்து திரும்பி வந்திருந்தார். பிருந்தாவனத்தை பற்றி பக்தர்களிடம் கூறிக்கொண்டிருந்தார். நித்திய கோபாலுடன் பிருந்தாவனத்தில் தங்கியிருந்தார். குருதேவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். சியாம்தாஸ் சம்பிரதாய ரீதியில் கோபியரின் விரகதாப பாடலை பாடினார். அழகிய குளம் அது அரும்பாலை ஆயிற்றே, பழகிய சாதக பறவை தாகத்தில் வாடிற்றே. ராதையின் இந்த விரக வேதனையை கேட்ட குருதேவர் பரவச நிலையில் ஆழ்ந்தார். அவர் சிறிய கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். தரையில் பாபுராம், நிரஞ்சன், ராம், மனமோகன், மா, சுரேந்திரர், பவநாத் முதலிய பக்தர்கள் இருந்தனர். பாட்டு மனதை கவருவதாக இல்லை.
கொன்னகரை சேர்ந்த நவாய் சைத்தன்யரை பாடுமாறு குருதேவர் கூறினார். இவர் மனமோகனின் சித்தப்பா. ஓய்வூதியத்தை வைத்துக்கொண்டு கொன்னகரில் கங்கை கரையில் சாதனை வாழ்வில் ஈடுபட்டிருந்தார். அடிக்கடி குருதேவரை பார்க்க வருவார். நவாய் உரத்த குரலில் பாட ஆரம்பித்தார். குருதேவர் எழுந்து ஆடத் தொடங்கினார். நவாயும் மற்ற பக்தர்களும் பாடியவாறே அவரை சுற்றி ஆடினார்கள். பாட்டு நன்றாக அமைந்துவிட்டது. மகிமாசரன் கூட குருதேவருடன் ஆட ஆரம்பித்து விட்டார். கீர்த்தனம் நிறைவுற்றதும் குருதேவர் தமது ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டார். ஹரிநாம பஜனைக்கு பிறகு இப்பொழுது ஆனந்தமயியான தேவியின் பாட்டு ஆரம்பமாயிற்று. குருதேவர் பரவசத்தில் ஆழ்ந்து பாடினார். பாடும்போது அவருடைய பார்வை மேல் நோக்கிய வண்ணம் இருந்தது. ஆனந்தமயமான அன்னையே, என்னை நிரானந்தன் ஆக்கிடாதே. எத்துணை பாவனை அத்துணை பக்தி, எத்துணை பக்தி அத்துணை லாபம். அருளுருவான ஷியாமா அன்னையே, நெஞ்சே ஆர்வம் பெருகிட உள்ளே வைத்து பேணுவாய். இந்த பாடலை பாடியவாறு குருதேவர் எழுந்து நின்றார். அன்னையின் பிரேமையில் பித்து கொண்டவராகி, அருளுருவான ஷியாமா அன்னையை நெஞ்சே ஆர்வம் பெருகிட உள்ளே வைத்து பேணுவாய் என்ற வரியை பக்தர்களுக்கு திரும்ப திரும்ப கூறுவது போல் பாடினார். மது அருந்தி போதையில் மூழ்கியவனைப் போல் இருந்தார். ஆடிக்கொண்டே மீண்டும் பாடினார். என்னை ஆளும் அன்னை காளியின் உருவம் கருப்போ உண்மையும் அதுவோ. இவ்வாறு பாடிய வண்ணம் ஆடிய குருதேவர் தள்ளாடுவதைக் கண்ட நிரஞ்சன் அவரை பிடித்து கொள்ள அருகில் சென்றான். குருதேவர் மெல்லிய குரலில், டேய், என்னை தொடாதே என்று தடுத்தார். குருதேவர் ஆடுவதைக் கண்ட பக்தர்களும் எழுந்து நின்றனர். குருதேவர் மாவின் கையை பிடித்துக்கொண்டே, ஏய், நீயும் ஆடு என்றார். குருதேவர் உட்கார்ந்தார். ஆழ்ந்த பரவச நிலை சிறிது கலைய ஆரம்பித்ததும் ஓம் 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 காளி என்று ஓதினார். சிறிது நேரத்திற்கு பிறகு புகைப்பிடிப்பேன் என்றார். பக்தர்கள் நின்று கொண்டிருந்தனர். மகிமாசரன் அருகில் நின்று விசிறிக் கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எல்லோரும் உட்காருங்கள். மகிமரிடம், நீங்கள் வேதத்திலிருந்து சிறிது கூறுங்கள். மகிமாசரன் முதலில் ஜெய யஜ்ஞமான போன்றவற்றை கூறினார். பிறகு மகா நிர்வாண தந்திரத்திலிருந்து பல சுலோகங்களை கூறினார். குருதேவர் கூப்பிய கரங்களுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். நிறைவுற்றதும் பக்தியுடன் வணங்கினார். பக்தர்களும் கைகூப்பி வணங்கினர். அதர் கல்கத்தாவிலிருந்து வந்திருந்தார். குருதேவரை வணங்கினார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், இன்று மிகுந்த ஆனந்தம் ஏற்பட்டது. மகிமாசரனும் இந்த வழியில் வந்துவிட்டாரே. ஹரிநாம ஆனந்தம் எப்படி இருந்தது? நன்றாக இருந்ததல்லவா? ஆம் சுவாமி என்றார் மா. மகிமாசரன் ஞான நெறியை பின்பற்றுபவர். இன்று அவர் ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் கலந்து கொண்டார். ஆடவும் செய்தார். இது குருதேவரை மிகவும் மகிழ்வித்தது. மாலை வந்தது. பக்தர்கள் பலரும் ஒவ்வொருவராக குருதேவரிடம் விடைபெற்று சென்றார்கள். குருதேவரின் அறைக்கு தெற்கே உள்ள நீண்ட வராந்தாவிலும் மேற்கே உள்ள வட்ட வராந்தாவிலும் விளக்குகள் ஏற்றப்பட்டன. குருதேவரின் அறையிலும் விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் இடப்பட்டது. சிறிது நேரத்திற்கெல்லாம் நிலவு உதித்தது. கோவில் முற்றம், தோட்டப்பாதை, கங்கைக்கரை, பஞ்சவடி, மரங்களின் உச்சி எல்லாம் நில ஒளியில் சிரித்து மகிழ்ந்தன. குருதேவர் தமது அறையில் உட்கார்ந்து அன்னையின் திருப்பெயரை ஓதி தியானம் செய்து கொண்டிருந்தார். அதர் வந்து உட்கார்ந்தார். அறையில் மாவும் நிரஞ்சனும் இருந்தனர். குருதேவர் அதருடன் பேசத் தொடங்கினார்.